தமிழக அமைச்சரவையில அதிமுகவிலிருந்து திமுகல வந்து சேர்ந்தவங்களுக்கு தான் முக்கியத்துவம் இருக்கிறது, அவங்க கையில தான் பெரிய பெரிய இலாக்காவெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு சில பேர் விமர்சிக்கிறத பார்த்திருப்போம். ஒரு கட்டத்துல அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஒரு செய்தியாளர் சந்திப்பிலேயே சொல்லியிருப்பாரு, இன்னைக்கு தமிழக அமைச்சரவையில இருக்கிறதெல்லாம் யாரு, எல்லாம் இங்க அதிமுகல இருந்து போனவங்க தான் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதை அவர் சொன்னது விரக்தியின் வெளிப்பாடா சொன்னாரா, இல்ல அதிமுகவிலிருந்து போனவர்கள் எங்க போனாலும் திறம்பட செயல்படுவாங்க அப்படிங்கிற அர்த்தத்துல சொன்னாராங்கிறது தெரியாது. பட் அவர் சொன்ன அந்த விஷயமும் சரி, பொதுவா வெளியில் இருக்கக்கூடிய விமர்சனங்களும் சரி, அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு போனவங்களுக்கு நிறைய முக்கியத்துவம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இப்படி சொல்லக்கூடிய விஷயங்களை ஒரு விமர்சனமா எடுத்துக்கிட்டாலும் கூட அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு வந்தவர்கள் இப்போ என்னென்ன பொறுப்புகள்ல இருக்காங்க, அமைச்சரவையில் உண்மையிலேயே அப்படியான முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கா அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். இப்ப ரீசெண்டா நடந்த போர்ட்போலியோ சேஞ்ச் இருக்குல்ல, மூத்த அமைச்சரான duraimurugan வசம் இருந்த கனிம வளத்துறையை அமைச்சர் ரகுபதியிடம் கொடுத்திருக்காங்க. ரகுபதி அவர்கள் கையில இருந்த சட்டத்துறை duraimurugan வசம் வந்திருக்கிறது. இது வந்து முதலமைச்சருடைய தனிப்பட்ட அதிகாரங்களுக்கு உட்பட்டது. அவர் எதற்காக இந்த முடிவெடுத்தாரு, நிர்வாக காரணங்கள் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறது அவர்கள் சொன்னாதான் தெரியும். ஆனால் வெளியிலிருந்து கவனிக்கும் போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, duraimurugan மேல சில குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு, கனிம வளத்துறையில நிறைய சிக்கல்கள் இருக்கு, அதனாலதான் இப்போ அதை ரகுபதி கையில கொடுத்திருக்காங்க அப்படின்னு சில பேர் சொல்லதான் செய்யறாங்க. சரி, அது வந்து அரசியல் ரீதியான விமர்சனமா கூட இருக்கலாம். பட் duraimurugan இந்த துறையை பார்க்க வேணாம் அப்படின்னு முதலமைச்சர் முடிவெடுத்து அதை வேற ஒருத்தர்ட்ட கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாருன்னே கூட வச்சுப்போமே, அதை ஏன் வந்து அமைச்சர் ரகுபதி கிட்ட கொடுத்தாரு, அவருக்கு ஏன் அந்த போர்ட்போலியோவை கொடுத்தாங்க அப்படின்னு விசாரிக்கும் போது ஒரு காமனான விஷயத்த சொல்றாங்க. இது வந்து இதனாலதான் கொடுத்துருக்காங்கன்னு நம்ம சொல்ல முடியாது, பட் யோசிச்சு பார்த்தா ஆமா இல்ல அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு விஷயம் தான். தமிழக அமைச்சரவை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மு க stalin தலைமையில இந்த அமைச்சரவை உருவான பிறகு ஒரு சில முறை வந்து அமைச்சரவை மாற்றம் அப்படிங்கிறது நடந்திருக்கு. அப்படி அமைச்சரவை மாற்றம் இல்லை ஏதாவது ஒரு அமைச்சருடைய இலாக்காக்களை இன்னொருத்தட்ட கொடுத்து வைக்கணும் அப்படிங்கிற சூழல் வரும்போதெல்லாம் யார் கையிலலாம் அந்த துறை கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது, இப்ப நம்ம duraimurugan அவர்களுடைய இலாக்கா மாற்றம் செய்யும் போது ரகுபதியிடம் கொடுத்திருக்காங்க இல்லையா, அவர் முன்னாடி அதிமுக இருந்தவர் தான். அதே போல ஒரு கட்டத்துல பொன்முடி அமைச்சராக தொடர முடியாத சூழல் வந்தப்ப அவர் வசம் இருந்த உயர்கல்வித்துறையை ராஜகண்ணப்பனிடம் கொடுத்திருந்தாங்க. அவரும் முன்னாள் அதிமுக காரர் தான். அதே போல செந்தில் பாலாஜி அமைச்சரவையிலிருந்து விடுவிக்கப்பட்ட பிறகு முதல் முறை அவர் சிறைக்கு போனார் இல்லையா அமலா அமலாக்கத்துறை வழக்குல, அந்த காலகட்டத்திலையும் அவர் வசம் இருந்த மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை முத்துசாமியிடம் ஒப்படைக்கப்பட்டது. அவரும் முன்னாள் அதிமுக காரர் தான். இதெல்லாம் வந்து ஒரு கோ இன்சிடென்ஸா இல்ல முதல்வர் தான் இப்படி கொடுக்குறாரா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. பட் ஆனா அப்படி கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறது தான் கடந்த காலங்களில் நிகழ்ந்திருக்கிறது. இது ஒரு காமனான விஷயமாகவும் சொல்லப்படுது. இப்போ அமைச்சரவையில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் ஏழு பேர் இப்போ வந்து அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு வந்தவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அடையாளத்தோடு இருக்காங்க. யார் யாரெல்லாம் அப்படின்னு பார்க்கும்போது ஏவா வேலு பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்காரு. அவர் இதுக்கு முன்னாடி அதிமுகவில் இருந்தவர் தான். எம்ஜிஆர் காலத்திலேயே அதிமுகவில் இணைந்தவர். ஒரு கட்டத்துல அதிமுகவிலிருந்து விலகி பாக்கியராஜ் கட்சியில கொஞ்ச நாள் பயணித்தார். அதன் பிறகு திமுகவில் இணைந்து அவருக்கும் பல தேர்தல்களில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட்டு திமுகல ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாவே இப்போ அவர் மாறி இருக்காருன்னு சொல்லலாம். முதல்வர் stalin உடைய நெருக்கமான சர்க்கிள்ல அவரும் ஒருத்தர் அப்படிங்கிறதும் எல்லாருக்குமே தெரியும். அடுத்தது K K S S R Ramachandran, அவரும் முன்னாள் அதிமுக காரர் தான். அவர் இப்போது வருவாய்த்துறை அமைச்சராக இருக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக சேகர் பாபு. அவர் சேகர் பாபு இல்ல செயல் பாபு அப்படின்னு முதலமைச்சரே பாராட்டக்கூடிய வகையில் முதலமைச்சருடைய நம்பிக்கையை பெற்றிருக்கக்கூடிய அமைச்சர்கள்ல ஒருத்தரா இருக்கிற சேகர் பாபு. அதுவும் திமுக ஆட்சின்னு சொல்லும் போது இந்து சமய அறநிலைத்துறை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு துறை. பிஜேபி வந்து எளிதாக எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இந்து சமய அறநிலைத்துறை சார்ந்து அதை ஒரு அரசியல் ரீதியான பிரச்சனையாகவும் மாத்துவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் பிளான் பண்ணி தான் சேகர் பாபு கையில அதை கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவோட அதை கொடுத்துருக்காங்க. அவரும் முன்னாள் அதிமுக காரர் தான். ரெண்டாயிரத்தி பதினொன்னு காலகட்டத்துல திமுக இணைந்தார்னு நினைக்கிறேன். ஆஹ் அடுத்ததாக ராஜகண்ணப்பன். ராஜகண்ணப்பன் வந்து ஒரு சீனியர் பொலிட்டீஷியன். அவரும் திமுக அமைச்சர். அவருக்கு இன்னொரு பெரிய பிளஸ் என்ன அப்படின்னா, சட்டமன்ற தேர்தலுக்கு சில மாதங்களுக்கு முன்னாடி தான் திமுகல வந்து இணைகிறாரு. சேர்ந்த உடனே அவருக்கு எம்எல்ஏ சீட்டு, உடனே அவருக்கு அமைச்சர் பதவின்னு சொல்லி அவருக்கான முக்கியத்துவத்தையும் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அவருக்கு தொடக்கத்துல போக்குவரத்து துறை கொடுக்கப்பட்டிருந்தாலும் அதன் பிறகு ஒரு சர்ச்சை, அவருடைய இலாக்கா மாற்றப்பட்டது அப்படின்னு ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அது மாற்றப்பட்டுக்கிட்டே இருந்தாலும் ஆஹ் இடையில நான் முன்னாடி குறிப்பிட்ட மாதிரி பொன்முடியால அமைச்சரா தொடர முடியலன்னு சொல்லும்போது உயர்கல்வித்துறை அப்படிங்கிற மிக முக்கியமான ஒரு போர்ட்போலியோவை கொஞ்ச காலம் ராஜகண்ணப்பன் கையில தான் கொடுத்திருந்தாங்க. இப்போ மறுபடியும் பொன்முடி அமைச்சரவையிலிருந்து விடுவிக்கப்பட்ட பிறகு அவர் வசம் இருந்த வனத்துறை அதுவும் வந்து இப்ப ராஜகண்ணப்பன் கையில தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த லிஸ்ட்ல அடுத்ததா இருக்கிறவர் அனிதா ராதாகிருஷ்ணன், முன்னாள் அதிமுகவை சேர்ந்தவர் தான் அவரும். அவர் இப்போது இந்த stalin தலைமையிலான அமைச்சரவையில மீன்வளம் மீனவர் நலத்துறை அமைச்சராக இருக்காரு. கால்நடைத்துறையும் அவர் தான் கவனிக்கிறாரு. சவுத்துல வந்து ரொம்ப முக்கியமான ஒரு அமைச்சராக அவர் பார்க்கப்படுறாரு. திமுகவினுடைய ஒரு முன்னணி தலைவராகவும் இப்ப மாறி இருக்காரு. முத்துசாமி, ரகுபதி இவர்கள் ரெண்டு பேரும் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இப்போ ஓவராலா பார்க்கும்போது ஏழு பேர் இப்ப இருக்காங்க. செந்தில் பாலாஜியோட சேர்த்தா எட்டு பேர் அவர் இப்ப விடுவிக்கப்பட்டிருக்கிறாரு. என்னதான் அவர் அமைச்சர் பதவியிலிருந்து விடுவிக்கப்பட்டாலும் கொங்கு மண்டலத்துல திமுகவினுடைய கட்சியின் கட்டமைப்பை வலுப்படுத்துவதற்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான பணிகளை வேகப்படுத்துவதற்கும் முக்கியமான ஒரு நபரா மு க stalin யாரை பார்க்கிறார் அப்படின்னா அரசியலை கவனிக்கிற எல்லாருக்குமே தெரியும், செந்தில் பாலாஜி தான். செந்தில் பாலாஜிக்கு திமுக தலைமை எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குது அப்படிங்கிறத திமுகவினரே கூட ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு அவர் அதிமுகல இருந்து அமமுகவுக்கு போய் அமமுகல இருந்து அதுக்கப்புறம் திமுகல இணைந்தவர். திமுகவுக்கு வரும்போதே அவருக்கு ஒரு கிராண்ட் welcome கொடுக்கப்பட்டது. அப்படி அவர் வந்த போதும் கட்சியில் பதவி, அது போல சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு, அமைச்சராக வாய்ப்பு அப்படின்னு சொல்லி அவருக்கான முக்கியத்துவம் அப்படிங்கிறது தொடர்ந்து கொடுக்கப்பட்டுக்கிட்டே தான் இருக்கு. இது அமைச்சரவையில மட்டுமா அப்படின்னு பார்த்தா இல்ல. தங்க தமிழ்ச்செல்வன் ஒரு காலகட்டத்துல அதிமுகவில் தங்க தமிழ்ச்செல்வன் இருந்தபோது ஜெயலலிதா தேர்தலில் போட்டியிடுவதற்கு ஒரு தொகுதி வேணும்னு சொல்லும்போது அவருடைய தொகுதியை ராஜினாமா, அவருடைய எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்து அவங்களுக்கு தொகுதியை கொடுத்தவர். அப்படிப்பட்ட தங்கத்தமிழ்ச்செல்வன் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுக அதிமுக இருந்து அமமுகவுக்கு போனாரு. டிடிவி தினகரனுடைய நெருங்கிய ஆதரவாளராக இருந்தவர் அங்கிருந்து வெளியேறி திமுகவில் இணைந்தார். திமுகவில் இணைந்த பிறகு அவருக்கு மாவட்ட செயலாளர் பதவி கொடுத்தாங்க. கொள்கை பரப்பு செயலாளராகவும் கொஞ்ச நாள் இருந்தார் நினைக்கிறேன். இப்போ அவர் வந்து ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இருக்காரு. தேனி தொகுதியிலிருந்து தேர்வு செய்யப்பட்டிருக்கிறாரு. அண்டு பழனியப்பன் முன்னாள் அமைச்சர், அதிமுகல ஜெயலலிதா ஆட்சி காலத்துல அமைச்சராக இருந்தவர். அவரும் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு டிடிவி தினகரனுடைய ஆதரவாளராக செயல்பட்டவர். அதன் பிறகு திமுகவில் இணைந்து அவரும் இன்னைக்கு ஒரு முக்கியமான பிரமுகராக திமுகவில் மாறி இருக்கிறார் அப்படிங்கிறதையும் பார்க்க முடியும். அதே போல திமுகவிலிருந்து அதிமுகவுக்கு போனவங்களும் இருப்பாங்க. வெவ்வேறு கட்சிகள்ல தமிழ்நாடு அரசியலை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்சியிலிருந்து இன்னொரு கட்சிக்கு ஒருத்தர் மாறுறது அப்படின்றது ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயம்தான். என்னதான் வந்து கட்சி தலைமையோ கொள்கைகளையோ கடந்த காலங்களில் விமர்சி விமர்சனம் பண்ணியிருந்தாலும் ஒரு கட்சியிலிருந்து இன்னொரு கட்சிக்கு போகும்போது அந்த கட்சிக்கு அவங்க எப்படி உழைக்கிறாங்க, அந்த கட்சியினுடைய தலைமைக்கு எவ்வளவு விசுவாசமா இருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து ஒரு நபருடைய வளர்ச்சி அப்படிங்கிறது அமைது. அந்த வகையில இவங்கெல்லாம் வெவ்வேறு காலகட்டத்தில் அதிமுகவில் பயணித்திருந்தாலும் திமுகவுக்கு வந்த பிறகு அங்க அவங்களுடைய செல்வாக்கை நிரூபித்து அவங்களுடைய திறமையை நிரூபித்து கட்சியினுடைய தலைமைக்கு விசுவாசமா இருந்து இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. அதுதான் முக்கியமான காரணம்னு சொல்றாங்க. அதனால முழுவதுமாக தமிழக அமைச்சரவையில அதிமுகவினர் மட்டும்தான் கோல வச்சுக்கிறார்கள், அவங்களுக்கு தான் இம்பார்ட்டன்ட் போர்ட்போலியோஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட முடியாது. இவ்வளவு அமைச்சர்கள், ஏறத்தாழ ஒரு முப்பத்தி மூணு அமைச்சர்கள் இருக்கக்கூடிய இந்த கேபினெட்ல ஏழு பேர் தான் அதிமுகவினர், மீதம் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் திமுகவை சேர்ந்தவர்கள் தான். இருந்தாலும் ஏன் இதெல்லாம் கவனம் பெறுது அப்படின்னா, பொதுமக்கள் மத்தியில அதிகமாக கவனிக்கப்படக்கூடிய துறைகள், பொதுமக்களோடு நேரடியாக தொடர்பில் இருக்கக்கூடிய துறைகள் எல்லாம் இவர்கள் கையில் இருப்பதும், எப்போதெல்லாம் அமைச்சரவை மாற்றம் வருகிறதோ அப்பெல்லாம் முக்கியமான துறைகளை இவர்கள் கையில் கொடுப்பதும் காரணமாக இது பேசு பொருளாக மாறி இருக்கிறது. உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.